அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது, நாம் நினைத்த பெண்ணை மட்டுமல்ல நினைத்த காரியத்தையும் சாதிக்கிறதுக்காக இந்த சாமந்தி பூ வசியம். இந்த சாமந்தி பூவை வச்சு என்ன மாதிரி வேலைலாம் செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்தை பார்ப்போம். இந்த சாமந்தி பூவை தான் நம்ம பூஜைகளில் வந்து பொதுவான ஒரு பூவாக பார்ப்போம். எல்லா மாலைகள்லேயும் இந்த சாமந்தி பூ மாலைகள் தான் அதிகமாக இருக்கும். எல்லா தெய்வங்களுக்கும் இந்த மாலைகளை வந்து பயன்படுத்துவாங்க. அதனால் இந்த பூவை வந்து எல்லா தெய்வங்களுக்கும் பிடிக்கும். அதே போல் இந்த பூவில் ஒரு ஒரு சில தேவதைகள் இருக்கிறதாக ஒரு ஐதீகம் உண்டு. இந்த பூவில் என்ன பண்ணலாம்னு சொன்னால், இந்த பூவை வச்சு நிறைய விஷயங்களை நம்ம கவர்ந்தெழுக்க முடியும். எப்படின்னு சொன்னால், எடுத்துக்காட்டுக்கு ஒரு கோயிலில் ஒரு பீடத்தில் ஒரு தெய்வம் இருக்குது. அதாவது கோயிலில் பீடம் இருக்கும், தெய்வத்தோட சிலைகள் இருக்கும். அதில் இந்த சாமந்தி பூ மாலை போட்டிருந்தா என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், உடற்கட்டெல்லாம் போட்டுட்டு எடுத்துகிட்டு போவாங்க. போயிட்டு சாமி கழுத்தில் இருக்கக்கூடிய சாமந்தி பூவில் ஒரே ஒரு பூவை மட்டும் எடுத்துகிட்டு வருவாங்க. ஒரே ஒரு பூ. ஏன்னா அந்த சாமந்தி பூக்களில் தான் அந்த இதழ்கள் வந்து நிறையா இருக்கும். இதழ்கள்னு சொன்னால் ஒவ்வொன்றும் அப்படி எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உண்டு இந்த சாமந்தி பூவில் மட்டும். அதனால் வந்து அந்த சாமந்தி பூ ஒரு பூ எடுத்தால் போதும். அந்த எந்த தெய்வத்துடைய அந்த தெய்வத்தோட பெயர் தெரிஞ்சிருக்கணும் முதல்ல. அந்த தெய்வத்துக்கிட்ட போய் அந்த களத்தில் இருக்க மாலையில் ஒரே ஒரு சாமந்தி பூ மட்டும் எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் எடுத்துகிட்டு வருவாங்க. இதை எடுத்துகிட்டு வந்து முச்சந்திலேயோ எல்லாம் ஒரு என்ன ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்துலையோ தோட்டத்துலேயோ வயல்லையோ ஏதாவது ஒரு இடத்துல, இல்லைன்னு சொன்னால் சுடுகாட்டுலேயோ அந்த தேவதைக்கான என்ன பண்ணுவாங்க, படையல் போடுவாங்க. படையலை போட்டு வச்சுக்கிட்டு அந்த தேவதைக்கு அந்த தேவதைக்குரிய மந்திரமோ அல்ல அந்த தேவதையோட பேரை வச்சு அந்த மந்திரத்தால் ஆவாகனம் பண்ணுவாங்க, இழுப்பாங்க. நம்ம சைடு இழுத்து எனக்கு இந்த வேலையை செஞ்சுட்டு வா அப்படிங்கிற விஷயத்தை வந்து வெறும் இந்த சாமந்தி பூவை வச்சு செய்வாங்க. இது வந்து பெரிய விஷயமே கிடையாது. என்னன்னு சொன்னால் நம்ம பாதுகாப்பாக இருக்கணும். அந்த தெய்வம் வந்து கோபத்தில் நம்மளை அடிச்சிடக்கூடாது. அதுக்காகத்தான் உடற்கட்டு போட்டுட்டு பண்ணுறது. அந்த தெய்வத்தை நம் அந்த நம்ம படையெல்லாம் வச்சு எடுத்து அழைத்த உடனே என்ன ஆகணும்னு சொன்னால், அது அந்த படையலுக்கு ஆசைப்பட்டு அந்த தெய்வம் வரும். அந்த தெய்வம் வரும்போது நம்ம என்ன காரியம் நடக்கணும் அப்போ என்ன சொன்னால், அந்த தெய்வத்தோட பேரை சொல்லி இப்போ ஓம் நமோ பகவதே எல்லாம் அறிவோம் அங்குஷா அங்குஷா சுடலை மாடா உத்தண்ட மாடா அப்படிங்கிற ஒரு சில அந்த வார்த்தைகளை கோர்வையாக போட்டு அந்த மாடன் மாடன் கழுத்துல இருந்த அந்த பூவை எடுத்துகிட்டு வந்தோம்னு சொன்னால் அந்த மாடனை வச்சு இன்னார் மகன் இன்னாரை வந்து இந்த மாதிரி நெஞ்சிலே குத்து அந்த மாதிரி ஒரு சில வார்த்தைகளை போட்டு அவனை வதச்சி நோய் நொடிக்குள்ளாக்கு அந்த மாதிரி ஒரு சில வார்த்தைகளை போட்டு என்ன பண்ணணும்னு சொன்னால் அதில் மந்திரத்தில் சேர்த்து எடுத்து ஏதாவது விஷயங்கள் சொல்லுவாங்க. நிறைய மந்திரங்களுடைய விஷயங்கள் இருக்கும். அதிலிருந்து அந்த வார்த்தைகளை எடுத்துக்கங்க. அதில் அடி அடி இடி இடி, உதை உதை, அப்போ அந்த பிடி பிடி, மாறைய மாறைய, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் இருக்கு இல்லையா? அந்த வார்த்தைகளை கோர்வையாக்கி எந்த தெய்வத்து களத்திலிருந்து அந்த விஷயங்கள் எடுக்கிறோமோ, அந்த பூ எடுக்கிறோமோ, அந்த பூவை வச்சு அந்த தெய்வத்தின் மூலமாக ஏவல் செய்ய முடியும் அப்படிங்கிற விஷயம் பண்ண முடியும். அதுக்கு என்ன வேணும்னு சொன்னால், நிறையா பூ, நிறையா மா பூக்கள் இருந்துன்னு சொல்லி எல்லா பூக்களையும் எடுத்து அதில் பண்ண முடியாது. ஒரே ஒரு பூவை மட்டும் எடுத்தால் போதும். ஒரே ஒரு சாமந்தி பூவை மட்டும் எடுத்துகிட்டு வந்தால் போதும். அங்கேருந்து என்ன பண்ணணும்னா, அந்த சாமந்தி பூவை என்ன பண்ணணும்னு சொன்னால் தனித்தனியாக பிரிக்கணும். அந்த இதழ்கள் இருக்கு இல்லையா, இதழ்களை வந்து தனியாக பிரிக்கணும். அதில் வந்து இருபத்தோரு இதழ்கள், இல்லைனா முப்பத்தாறு, இல்லை ஐம்பத்தி நாலு. ஐம்பத்தி நாலுலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். பெரிய பூக்களில் தான் அந்த ஐம்பத்தி நாலு இருக்கும். இந்த மாதிரி இதழ்கள் உள்ள அந்த பூக்களை வந்து எடுக்கணும். நமக்கு தேவை இருபத்தோரு இதழ்கள் போதும். நீங்கள் இதே மாதிரி தான் என்ன, இந்த தெய்வத்தை எப்படி நம்ம வசம்படுத்தி அதை ஏவல் வேலைகள் செய்ய வைக்கிறோமோ, இதை போலவே நம்ம என்ன பண்ணலான்னு சொன்னால், நீங்கள் வந்து ஒரு பெண்ணை வசியப்படுத்தினால நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், இதை வந்து செவ்வாய்க்கிழமை செய்யணும். ஒரு பெண்ணை வசியப்படுத்தணும்னா செவ்வாய்க்கிழமை நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், ஃப்ரெஷ்ஷாக யார் கழுத்துலேருந்து எடுக்கக்கூடாது, எந்த கடையிலையும் போய் வாங்கக்கூடாது. நேராக செவ்வாய்க்கிழமையும் எந்த இடத்துல சாமந்தி பூ பூத்துருக்கோ அதை கிள்ளி எடுத்துகிட்டு வந்து நேராக முச்சந்திக்கோ இல்லை சுடுகாடுக்கோ எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போயிடணும். முதல்ல முச்சந்தினா ரொம்ப நல்லாயிருக்கும். முச்சந்தி பாதையில் தான் அதிகமான தேவதைகள் வசிக்கிறதாக கொஞ்சம் விஷயங்கள் உண்டு. அதனால் வந்து முச்சந்தி பாதையில் இது எப்போ போகணும்னா சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே, அதாவது சூரியன் மறைந்த பிறகு நீங்கள் போகணும். போயிட்டு அந்த இதழ்களெல்லாம் அப்படியே பிச்சு எடுத்துருங்க. நான் படத்தில் காட்டுவேன், எல்லாம் பிச்சு எடுத்துருங்க. பிச்சு எடுத்த பிறகு தனித்தனி இதழ்களாக வச்சு அதில் வந்து இருபத்தோரு இதழ்கள் மட்டும் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. மீதி எடுத்து உங்கள் பையக்குள்ளேயே வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு அதில் நீங்கள் சொல்ல வேண்டியது, அந்த ஒவ்வொரு இதழாக எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொரு இதழாக வாய் பக்கத்துலேயே வச்சு எடுக்கணும். வாய் பக்கத்துலேயே வச்சுட்டு யாரை நமக்கு வசியப்படுத்த வேண்டுமோ, யாரை உங்களுக்கு வசியப்படுத்த வேண்டுமோ அவங்களுடைய பேரை சொல்லணும். எப்படின்னு சொன்னால் அந்த மந்திரத்தை பார்த்துங்க. ஓம் நமோ பகவதி சாமந்தி, அதாவது சாமந்திங்கிறது தேவதையோட பேர், இந்த பூவோட பேர் சாமந்தி. இன்னார் மகள் இன்னாரை என் வசம் இழுத்து கொண்டோடி வா சுவா சிவா, இந்த மாதிரி வார்த்தைகளை போட்டு யாரு இன்னார் மகள் இன்னாரை என் வசம் இழுத்து கொண்டோடி வா சிவா, இந்த மந்திரத்தை தான் சொல்லணும். இதை ஒவ்வொரு இதழுக்கு ஒரு தடவை இப்படி வாய் பக்கத்தில் சொல்லி பூனி ஊதிக்கிட்டு அதை அப்படியே முச்சந்தி பாதையில் போடணும். முச்சந்தியில் போட வேண்டியதான். அடுத்தது அடுத்த பூ எடுக்கணும், அந்த அடுத்த இதழை எடுக்கணும். இப்படி மொத்தமாக ஒரு இருபத்தோரு இதழை எண்ணி ஒதுக்கிருங்க. ஒதுக்கிக்கிட்டு ஒவ்வொரு இதழாக எடுத்து இந்த இதே மந்திரத்தை சொல்லி அப்படியே போடுங்க. அடுத்தது இப்படி போடுங்க. இப்படி போட்டிங்கன்னு சொன்னால் இந்த முச்சந்தியில் வசிக்கக்கூடிய தேவதைகள் வந்து, இது எங்கேருந்து பறிச்சுட்டு வந்திருக்கோம், ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்திருக்கோம். அந்த தேவதைகள் இந்த பூ மணத்திற்கு உடனே வந்து நம்மளோட விஷயங்களை கேட்டுக்கிட்டு அந்த விஷயங்களை உடனே செய்யும். யாரை இழுத்துட்டு வரணுமோ உங்கள் வசம் உங்கள் வசம் இழுத்துட்டு வந்துடும்.
அப்படி பண்ணின பிறகு நீங்கள் அதுக்கு பிறகு என்ன பண்ணணும்னு சொன்னால், அந்த தேவதைகளுக்கு வந்து நீங்கள் இந்த காரியம் நடந்த பிறகு அந்த தேவதைக்கு மூன்று நாளில் காரியம் முடிஞ்சுன்னு சொன்னால் அதுக்கு அடுத்த நாள் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, முக்கியமான நாட்கள் வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ இல்லைன்னா அமாவாசை பௌர்ணமியோ இந்த முக்கியமான நாட்களில் கொண்டு கொஞ்சம் இனிப்புகள் கொண்டு வைக்கணும். அந்த முச்சந்தியில் கொஞ்சம் லட்டு பூந்தி இந்த மாதிரி இனிப்பு பண்டங்கள் கொண்டு அந்த இதில் வந்து வச்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த தேவதைகளால் மறுபடியும் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வராது. அந்த தேவதைகள் சந்தோஷப்படும், ஏய் பரவாயில்ல அவனுக்கு அந்த விஷயங்கள் பண்ணோம், அப்போ இன்னும் அவனுக்கு வந்து உதவலாம் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வரும். அதனால் இந்த மாதிரி தேவதைகளை வசியம் செஞ்சு ஏவலாக பயன்படுத்தலாம். இதுக்கு வந்து நீங்கள் வந்து நாற்பத்தோரு நாட்கள் விரதம் இருந்து செய்ய வேண்டிய தேவையே கிடையாது. இது வந்து நான் இது சொல்கிறது வந்து வெறுமனே ஃப்ரெஷ்ஷாக ஒரு பூவை பறிச்சுட்டு வந்து நம்ம தேவைகளை, ஒருத்தன் வந்து நமக்கு பணம் தர வேண்டியிருக்கும், பணம் தர வேண்டியிருந்துன்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இதே போல் தான் இருபத்தோரு இதழ்கள் அதை பிச்சு எடுத்துக்கிட்டு தனியாக எடுத்துக்கிட்டு வந்து நின்றுட்டு அறிவோம் நமோ பகவதி சாமந்தி இன்னார் மகன் இன்னார் இவ்வளவு ரூபா எனக்கு தரணும், அவனை இழுத்து கொண்டோடி வா, இன்னார் இவ்வளவு ரூபாயுமாக ரூபா இவ்வளவு தொகையுமாக இழுத்து கொண்டோடி வா அப்படின்னு சொல்லணும். அப்போ என்ன செய்யாது, அவனை வந்து தூங்க விடாது நைட்டு. இது கொண்டு அந்த பூவை இருபத்தோரு பூ பூவை அதில் போட்டுட்டு வந்துட்டேன்னு சொன்னால் அது என்ன செய்யாது, எங்கே இருந்தாலும் கொண்டு வந்துடும். இது வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு சில ஒரு சில ஆட்கள் வந்து வரவே மாட்டான், நீங்கள் எவ்வளவுதான் தலைகீழனாலும் பணம் தரவே மாட்டான். அப்படிப்பட்ட ஆட்களுக்கு முச்சந்தியை விட சுடுகாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். சுடுகாடாக இருந்தாலும் சரிதான், இடுகாடாக இருந்தாலும் சரிதான். நீங்கள் வந்து தனியாக தான் போக வேண்டிய கிடையாது, நீங்கள் கூட ஆட்களை கூட கூட்டிகிட்டு போகலாம். இப்படி பண்ணலாம். இல்லை இல்லைன்னு சொன்னால் என்ன பண்ணணும்னு சொன்னால், உங்கள் குலதெய்வம் கோயில்கள்லேயே இருக்கும் மாலைகள் இருக்குது. அந்த மாலைகளில் அந்த ஃப்ரெஷ்ஷாக கழுத்தில் போட்ட மாலைகள்னா ஒரு பூ எடுக்கணும். சும்மா சும்மா காஞ்சி போன மாலையிலேருந்து எடுக்கக்கூடாது. போயிட்டு கழுத்துலேருந்து ஒரு மாலை எடுத்துகிட்டு வந்து அந்த சாமியோட இசக்கியம்மையோ பத்திரகாளியோ பேச்சியம்மையோ மாடனோ எந்த தெய்வத்திலேருந்து எம்மா நான் உன்னை ஒரு விஷயத்துக்காக கூப்பிடுறேன் என் கூடவே வந்துடுன்னு சொல்லிட்டு அந்த கழுத்துலேருந்து எடுத்துகிட்டு நேராக முச்சந்திக்கு போ முச்சந்திக்கு போயிருங்க. போயிட்டு என்ன பண்ணணும்னு சொன்னால் இதே மாதிரி இந்த சாமியும் ஓம் நமோ சுடலை மாட சுவாமியே அப்படி அந்த மாதிரி வார்த்தைகளை கூட போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு இன்னார் மகன் இன்னார் எனக்கு வந்து மூணு லட்ச ரூபா எனக்கு தரணும், அவங்ககிட்ட இருந்து இந்த மூணு லட்ச ரூபா தொகை தொகையுமாக என்னிடம் இழுத்து கொண்டோடி வா அப்படி சொல்லிட்டு அந்த பூக்களை ஒன்றா போட்டுன்னு சொன்னால் அந்த தெய்வம், அதாவது நம்ம கழுத்துலேருந்து ஒரு விஷயம் களவு யாரோ எடுத்துகிட்டு போயிருக்காங்கிற விஷயங்கள் அந்த தெய்வத்திற்கு தெரியும். அதனால் அந்த தெய்வம் வந்து பின்னாடியே வரும், என்ன விஷயத்துக்காக நம்மளை பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறதுக்காக வரும். அப்போ நம்ம சரியான விஷயத்துக்காக தான் பயன்படுத்த போகிறோம், தப்பான விஷயங்களுக்காக பயன்படுத்த போகலை. வெறுமனே இந்த சாம் இந்த சாமந்தியை வச்சு சின்ன சின்ன வேலைகள் பண்ணலாம். ஆனால் பெரிய வேலைகள் பண்ணணும்னு சொன்னால் அந்த தெய்வத்தினுடைய க கழுத்திலிருந்து பறிச்சுட்டு வரக்கூடிய மாலை இங்கே வந்தால் நீங்கள் அடி வாங்காமல் இருக்கணும்னு சொன்னால் அங்கே படையல்கள் இருக்கணும். அந்த தெய்வத்திற்கு என்ன படைகள் தேவையோ அந்த படையல்கள் வைக்கணும். நீங்கள் வந்து மாடர்ன் கழுத்துலேருந்து வாங்கிட்டு வந்துருங்க, மாடனுக்கு என்ன தேவை? சுருட்டு சுருட்டு புகைச்சி வைக்கணும். அங்கே வந்து உங்களுக்கு ரத்தம் வேணும்னு சொன்னால் ரத்தம் எடுத்து வைக்கணும். ஒரு கோழியோ முயலோ ஏதாவது ஒன்று அறுத்து வைக்கணும். அப்போ தான் அந்த மாடன் வந்து அந்த மனதை உங்களுக்கு வந்து உங்களை தாக்காமல் அதில் வந்து அந்த சாப்பாட்டில் அக்கறை ஆயிடுவார். அதனால் இந்த மாதிரி இந்த சாமந்தி பூவுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதை வச்சு என்ன நிறைய தந்திரங்கள் உண்டு. ஒவ்வொரு பூக்களுக்கும் ஒவ்வொரு தந்திரங்கள் உண்டு. இப்போ ரோஜா பூ, ரோஸு, அரளிப்பூவுக்கு முக்கியமான தந்திரங்கள் உண்டு. எல்லாம் அகோரமான விஷயங்களாக இருக்கும். அரளிப்பூ தந்திரம் உண்டு, ரோஜா பூ தந்திரம் உண்டு. இந்த மாதிரி ஒவ்வொரு பூக்களையும் வச்சு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் உண்டு. அதனால் இந்த சாமந்தி பூவை வச்சு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். நீங்கள் தெய்வத்துக்கிட்ட விளையாடாண்டா, நீங்கள் முச்சந்தியில் போய் முச்சந்தியில் இருக்கக்கூடிய தேவதைகளை அழைத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அது என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை செஞ்சுட்டு வந்துடும். இந்த மாதிரி முச்சந்தி பாதைகளுக்கு போகலாம். முச்சந்தி பாதைகளில் இருந்து பண்ணலாம். இல்லை அரச மரத்தடி, ஆலமரத்தடி, சுடுகாடு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த வேலைகள் செய்யலாம். அதனால் இந்த விஷயங்கள் வந்து பண்ணுங்க. மு முடிஞ்சால் உடற்கட்டு போட்டுட்டு போங்க. அந்த தேவதைகள் வந்து உங்களை வந்து தாக்கிடக்கூடாது. தாக்கிடக்கூடாதுன்னு சொன்னால் நீங்கள் உட எதுவுமே இது பண்ணாமல் போவீங்க, படையல் எதுவும் கொண்டு போக மாட்டீங்க. ஆனால் நம்ம முடிந்த பிறகு தானே படையல் வைக்கணும்னு சொல்லியிருக்கோம். அதனால் வந்து என்ன பண்ணணும்னு சொன்னால் உங்களை தாக்கிடக்கூடாதுங்கிறதுக்காக உடற்கட்டு போட்டுட்டு போங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் இந்த காரியம் கட்டாயம் நடக்கும். நீங்கள் என்ன சொன்னாலும் அந்த விஷயம் நடக்கும். அது நடத்தி தரது இந்த முச்சந்தி தேவதைகள் தான். அதே போல் இந்த சாமந்தி அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப சிறப்பான விஷயம். இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நன்றி, வணக்கம். தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.